This video sponsored by buymote. இந்த ஆப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு ரொம்ப மலிவான விலையிலேயே கிடைக்குது. இந்த ஆப்பில் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. காதல் ஜோடியை வெட்கப்பட வைத்த புத்திசாலி பென்குயின். வாவ், நூற்றி நாற்பத்தோரு Million views. காதல் ஜோடியை பென்குயின் பறவை ஒன்று வியக்க வைத்த சம்பவம் சமூக ஊடக ஊடகத்தில் டிரெண்டிங் ஆகி வருகிறது. மனிதர்களை விட விலங்குகள் பல நேரங்களில் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வதை நேரடியாக பார்க்கும் வாய்ப்பு முன்பெல்லாம் அனைவருக்கும் கிடைக்கவில்லை. இது இண்டர்நெட் உலகம் என்பதால் விரல் நுனியில் உலகில் எந்த மூலையில் நடக்கும் அற்புதமான ஒரு அதிசயத்தை அதன் அழகு குறையாமல் வீட்டிலிருந்தே மொபைல் திரையில் பார்த்து ரசித்து முடிகிறது. விமானத்தில் பறக்கும்போது பார்க்க முடியாத ஏரியில் வியூ காட்சிகளை ட்ரோன் மூலம் கண்டு ரசிக்க முடிகிறது நம்மால். அந்த அளவுக்கு கேமரா கோணம் முன்னூற்றி அறுபது டிகிரியை தாண்டி போய்கொண்டு இருக்கிறது. இன்ஸ்டாகிராம், யூடியூப் என இந்த உலக வானொலிகளில் கரை புரண்டு ஓடுகிறது. இப்பொழுது இந்த ட்ரெண்டிங் உலகில் இடம் பிடித்துள்ளது ஒரு பென்குயின் பறவையின் சேட்டை. காதல் ஜோடி ஒன்றை வியப்பில் மூழ்கடித்த ஒரு பென்குயின் பற்றிய வீடியோ பதினாலு லட்சத்தி அறுநூற்றி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு லைக்குகளை அள்ளி குவித்திருக்கிறது. அதாவது நூற்றி நாற்பத்தி ஒரு மில்லியன் வியூஸை தாண்டி அதனை கோடி இதயங்களை ஈர்த்திருக்கிறது. இந்த பென்குயின் பறவை அண்டார்டிக் தீபகற்பகத்தில் பனிக்கட்டிகள் கொட்டி கிடக்கும் மலை சிகரத்தில் ஒரு காதல் ஜோடி பாதையில் அடைத்து கொண்டு கட்டிப்பிடித்து தங்களின் அன்பை பரிமாறிக்கொண்டிருந்தனர். அந்த வழியே வந்த பென்குயின் அவர்கள் இருவரும் பாதையை அடைத்தபடி நிற்பதை உணர்ந்து மிக சாதுரியமாக அப்படியே நிற்கிறது. மிக நாகரிகமாக அந்த ஜோடியை பிரித்து விட்ட பாவத்திற்கு ஆளாகிவிடக்கூடாது என்ற எண்ணம் அந்த ஐந்தறிவு கொண்ட பறவைக்கு இருந்தது. தங்களின் பின்னால் பறவை நடந்து வருகிறது, நாம் அதை பாதையின் குறுக்கே நிற்கிறோம் என்பதை ஜோடி அறிந்திருக்கவில்லை. சற்று நேரம் கழித்து திரும்பி பார்க்கையில் பறவை காத்திருப்பதை அறிந்தனர். உடனடியாக பாதையை விட்டு விலகினர். அதை உணர்ந்து கொண்ட பென்குயின் பறவை தொடர்ந்து நடந்து சென்று அவர்களை கடந்து போனது. இந்த அற்புதமான காட்சிதான் ஒரு வீடியோவில் பதிவாகி இருந்தது. அதை இன்ஸ்டாகிராமில் பயனாளி பகிர்ந்து கொண்டுள்ளார். இந்த பெண் பனிசாற்றுக்கு விளையாடினாலும் பனிமலை ஏற்றத்திலும் ஆர்வம் கொண்டு விளையாட்டு வீரர் என அறிய முடிகிறது. அவர் அது தொடர்பான பல வீடியோக்களை பதிவிட்டுள்ளார். அவர் தன்னை பற்றிய சுயகுறிப்பில் உலகம் முழுவதும் சுற்றித் திரியும் தீவிரமான சாகச பெண் என்று குறிப்பிட்டுள்ளார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.